ஓம் நம சிவாய வாழ்க, aranganathan வாழ்க, இமைப்பொழுதும் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. புலிப்பாணி பாடல்களுக்கு முந்நூறு பாட்டுக்கு முத்தான விளக்கங்கள் கொடுக்குறோம். அதில் இருக்கிறத அப்படியே கொடுக்குறோம். அதுதான் யோசிக்கணும். நான் இதில் வந்து முன்ன பின்ன என்னுடைய கருத்தில் எதுவும் சொல்லலை, அதில் இருக்கிறத அப்படியே சொல்லிட்டு வரேன். ஏன் அந்த சொல்லிட்டு அடுத்து இந்த முந்நூறு பாட்டு முடிஞ்சோடனே ஒவ்வொரு பாட்டுக்கும் இப்போ வந்து நூற்றி முப்பத்தி ஒன்றாவது பாட்டு இது அஞ்சு ஆறு கூடியவர் சேர என்ன பலன்னு சொல்லியிருக்காரு. அப்போ இந்த நூற்றி முப்பத்தி ஆறாவது பாட்டு அஞ்சு ஆறு கூடிய யார் யார் சேர்ந்தால் பலன். நம்ம புலிப்பாணி வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் இந்த பாட்டை சொல்லியிருக்காரு. எல்லா ராசிக்கும் பொருந்துமா, அது ஒரு குறிப்பிட்ட ராசிக்கு பொருந்துமா அப்படிங்கிறதான் கண்டுபிடிக்கணும். அது ஆராய்ச்சி, அதை நான் செஞ்சுட்டு இருக்கிறேன். அப்போ இந்த பாட்டை வந்து நம்ம அப்படியே மொழிபெயர்த்துறோம், செய்யுளுக்கு விளக்கம் கொடுக்குறோம், புரியுற மாதிரி சொல்கிறோம். ஆனால் அது உங்களுக்கு புரிஞ்சால் நல்லதுதான், எளிமையாக சொல்கிறோம், அதை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அஞ்சு ஆறு குடையவர் சேர்க்கை பெற்றால் என்ன பலன்? ஆரப்பா அயன் விதியை அறைய கேடு, அப்பனே அஞ்சுள்ளோன் ஆரூர் கூடி, சீரப்பா ஜென்மனுக்கு புத்திர தோஷம், சிவசிவா இது மூன்றில் சேர்ந்து நிற்க, கூரப்பா கொடியோர்கள் கண்ணுற்றாலும் கொற்றவனே கொல்லிக்கு பிள்ளை இல்லை, பாரப்பா பரமகுரு கண்ணுற்றாலும் பலனுண்டு பல தீர்த்தம் ஆடச் சொல்லே. இந்த இடத்துல எந்த ராசிக்குங்கிறத நம்ம சொல்லிடுறோம். ஆனால் இப்போ நான் சொல்ல மாட்டேன். முந்நூறு பாட்டு முடிஞ்சுனே கண்டிப்பாக சொல்லுவேன். இந்த பாடல்களை நீங்கள் கவனிச்சுக்கிட்டு வந்தால் தான் நான் அடுத்து சொல்ற விளக்கம் ஒரு ஆராய்ச்சி பூர்வமான தத்துவார்த்தமான உண்மையான விளக்கங்கள், எந்த ராசி எந்த லக்னத்துக்கு பொருந்துங்கிறத ஆணித்தரமாக சொல்ல போகிறோம். புலிப்பாணி சித்தன் பொய் சொல்லலை, அது சூட்சுமமாக சொல்லியிருக்காரு. அந்த சூட்சுமத்தை விளக்குறோம். ஏன்னா இதை கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு, ரெண்டரை வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இந்த பாட்டுகளை எந்த இடத்துல பொருத்தணும், எப்படி பொருத்தணும் நான் நிறைய பேர்கிட்ட, குறிப்பாக இந்த செய்யுள் தெரிஞ்சவங்க, தமிழ் பாண்டியத்தை மிக்கவங்கிட்ட, ஒரு பழைய ஜோதிடர்கிட்ட இந்த பாட்டை புரிஞ்சு விளக்கம் சொல்ற ஜோதிடர்கிட்ட எல்லாம் விளக்கம் கேட்கிறேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விளக்கம் சொல்றாங்க. ஏன்னா புலிப்பாணி பாட்டை அவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சுக்க முடியாது. இருந்தாலும் அந்த ஆராய்ச்சி பண்ணி ஒரு முடிவு எடுத்து வச்சிருக்கிறேன். அதை இந்த முந்நூறு பாட்டு முடிஞ்சோடனே கண்டிப்பாக சொல்லுவேன். கவனிச்சுக்கிட்டு வாங்க, கவனிச்சுக்கிட்டு வாங்க. குறிப்பாக மாணவர்களும் ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவர்களும் ஜோதிடத்தை ஆராய்ச்சி செய்பவர்களும் இதை கவனிச்சுட்டு வந்தால் உங்களுக்கு தெரியும். அஞ்சு ஆறு குடையவர் சேர்ந்தால் என்ன பலன்? ஆரப்பா அயன் விதியை அறைய கேளு, அப்பனே அஞ்சோன் ஆறுன் கூடில் சீரப்பா ஜென்மனுக்கு புத்திர தோஷம், சிவசிவா இது மூன்றில் சேர்ந்து நிற்க கூரப்பா கொடியோர்கள் கண்ணுற்றாலும் கொற்றவனை கொல்லிக்கு பிள்ளை இல்லை, பாரப்பா பரமகுரு கண்ணுற்றாலும் பாலன் பலனுண்டு பல தீர்த்தம் ஆடச் சொல்லே. இங்க பரிகாரத்தை நம்ம ஐயா சொல்லியிருக்கார் புலிப்பாணி சித்தர். என்ன? ஆரப்பா அயன் விதியை அறைய கேளு, ஆராய்ந்து சொல்கிறேன். அயன் என்று சொல்லக்கூடிய பிரம்மா எழுதிய எழுத்தை நான் ஆராய்ந்து சொல்கிறேன், கேட்டுக்கொள், காது கொடுத்து கேட்டுக்கொள். அப்பண்ணே அஞ்சுள்ளோன் ஆறுன் கோடி, லக்னத்திற்கு அஞ்சு குடையவர் ஆறு குடையவன் சேர்க்கை பெற்று இருந்தால் சீரப்பா ஜென்மனுக்கு புத்திர தோஷம். அந்த ஜாதகனுக்கு புத்திர தோஷம், குழந்தை கிடைக்காது, குழந்தை பேரு அரிதாகும், அல்லது குழந்தை தாமதமாகும். சிவசிவா இது மூன்றில் சேர்ந்து நிற்க சிவனர்களால் இந்த அஞ்சு குடையவரும் மூணு குடையவரும் சேர்க்கை பெற்று, அஞ்சு குடையவரும் ஆறு குடையவரும் சேர்க்கை பெற்று மூன்றாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு கூரப்பா கொடியவர்கள் கண்ணுற்றாலும், அஞ்சுக்குரியவர் ஆறுக்குரியவர் சேர்ந்து மூன்றாம் இடத்தில் இருந்தாலும் அவர்களை பாவகிரகங்கள் பார்த்தாலும் கொற்றவனை கொல்லிக்கு பிள்ளை இல்லை. அந்த ஜாதகனுக்கு கொல்லி வைக்க ஆண் குழந்தை கிடைக்காது. பாரப்ப பரமகுரு கண்ணுற்றாலும், ஒருவேளை அந்த மூன்றாம் இடத்தை அல்லது அந்த அஞ்சு ஆறு கூட சேரும் இடத்தை பரமகுரு, குரு இந்த இடத்துல பரமகுருனா நம்ம தேவகுருன்னு சொல்லுவோம். தேவகுரு மட்டுமல்ல, பரமகுருனா பலம் வாய்ந்த குரு. அப்ப குரு எங்க பலம் வாய்ந்தவர், இது எந்த ராசிக்கு பொருந்தும் அப்படிங்கிறத நம்ம அடுத்து விளக்கம். அப்ப பரமகுரு கண்ணுற்றாலும் பலன் உண்டு பல தீர்த்தம் ஆடச் சொல்லே. அப்ப குரு அந்த இடத்தை பார்த்தால் என்ன பலமாக பார்த்தால் அந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் பல தீர்த்தம் ஆடச் சொல்லே. அப்ப என்ன செய்யணும்? புண்ணிய நதிகள்ல போய் அவன் நீராடணும்.
இதுதான் புலிப்பாணி. புலிப்பாணி என்ன சொல்றாரு? கோயிலுக்கு போனால் சொல்லியிருக்காரு. பல தீர்த்தம், புண்ணிய நதிகளை போய் குளிங்க, கடல்ல குளி, ஆற்றுல குளி, நம்ம இது ராமேஸ்வரம் போ, கொடுமுடி ஆற்றுல குளி, காவிரியில குளி, கங்கையில குளி, பல தீர்த்தம். ஒரு இடத்துல குளிச்சா பத்தாது, தெப்ப குளத்துல போய் குளி. இந்த மாதிரி தேங்கி நிற்கும் நிலத்தில் குளிச்சால் பலன் கிடைக்கும், அருவியில குளிச்சால் பலன் கிடைக்கும். அப்ப இந்த மாதிரி இடத்துல போய் குளிச்சா கண்டிப்பா உனக்கு குழந்தை கிடைக்கும். அஞ்சு ஆறு கூடிய சேர்ந்தால் குழந்தை கிடைக்காது. அஞ்சு ஆறு கூடிய மூணுல சேர்ந்தா அவனுக்கு கண்டிப்பா கொல்லி வைக்க ஆண் குழந்தை கிடைக்காது. ஆனால் பல தீர்த்தமாடி குரு பார்வை ஜாதகத்தில் இருந்தால் அவனுக்கு குழந்தை கிடைக்கும். புலிப்பாணியோட சூட்சும வலு இதுதான். நன்றி, வணக்கம்.